அம்பிலிப்பிட்டியவிலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்த பஸ் வண்டி ஒன்றும் மாத்தறையிலிருந்து தங்காலை நோக்கி பயணித்த பஸ் வண்டி ஒன்றும் மாத்தறை தங்கால பிரதான வீதியின் கந்தர தலல்ல பகுதியில் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. விபத்தில் அறுபத்தோரு பேர் காயமடைந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் மாத்தறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் முப்பத்தி இரண்டு பெண்களும் இருபத்தேழு ஆண்களும் மூன்று சிறுவர்களும் உள்ளடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இருபத்தாறு வயதான நெதர்லாந்து நாட்டவர் ஒருவரும் அவர்களில் அடங்குகின்றார். பஸ் வண்டியின் சாரதியும் மேலும் இருவரும் படுகாயங்களுக்குள்ளாகியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கந்தர போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கண்டி மஹியங்கனை பிரதான வீதியின் மயிலப்பிட்டிய பகுதியில் முச்சக்கர வண்டி ஒன்றும் பஸ் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கட்டகஸ்தொட்டையிலிருந்து மாரசன உடதெனிய வரை பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்று மற்றும் ஒரு வாகனத்தை முந்திச் செல்ல முயற்சித்த போது எதிர் திசையில் வருகை தந்த தனியார் பஸ் வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான பஸ் அப்பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றின் மாணவர்களை ஏற்றிச் செல்வதற்காக பயன்படுத்தப்பட்ட பஸ் வண்டி என்பதோடு இன்று இடம்பெற்ற சமய நிகழ்வு ஒன்றுக்காக மாணவர்களை அழைத்துச் சென்ற போதே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த பதினெட்டு வயது இளைஞரே பலியானார். காயமடைந்த மேலும் மூவர் மாரசன பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தலாத்து ஓய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பன்வில பெத்தவில பகுதியில் சொகுசு ஜீப் வண்டி ஒன்று ஹுலுகங்கையில் கவிழ்ந்ததில் அதில் பயணித்த தம்பதியினர் பலியாகியுள்ளனர். மேலும் ஒரு பெண் காயமடைந்துள்ளார். ஜீப் வண்டியை செலுத்திய நபர் காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காணாமல் போனவர் அறுபத்தெட்டு வயதுடைய நபர் எனவும் அவரை தேடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். காயமடைந்த பெண் தற்போது கண்டி தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.